பெருசாக ஒன்று மாட்டிக்கிச்சு. Super super. எடுத்து பண்ணிங்க.
இதில் பிடி ப்ரோ, அதில் பிடிக்காது, அப்படி பிடிக்காது, அந்த செவன் அதை பிடி.
ஹாய் மக்களே, welcome to bait and wait channel. இன்றைக்கி வந்து நம்ம என்ன பண்ணிருக்கோம்னு பார்த்தோன்னா, பெரிய பெரிய ஜிலேபி இந்த இடத்துல பிடிச்சாங்க. ஸோ நம்மளுக்கும் பெரிய ஜிலேபி கிடைக்காதுன்னு பார்க்க போகிறேன். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஃபுட்டு வந்து பார்த்திங்கன்னா அரிசி வந்து ஊற வச்சு எடுத்து வந்திருக்கேன். ஒருத்தவங்க சொன்னாங்க அரிசி வந்து போட்டால் மீன் கிடைக்கும் அப்படின்ட்டு. ஸோ இதுதான் நம்ம ஃபுட்டாக போட போகிறோம் மீனுக்கு. ஸோ இதுக்கு மீன் கிடைக்குதான்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்க, அரிசி எடுத்து வந்து ஊற வச்சாச்சு. ஸோ இதை தான் நம்ம ஃபுட்டாக போட போகிறோம்.
போய் கேட்கணும்.
ஓகே, நம்ம ஃபுட்டை போட்டுடலாம் ஃபஸ்ட்டு.
அப்படின்ட்டு இருக்கான். ஞாயிற்றுக்கிழமை உன் பணம் தரேன்.
அரிசி போட்டா வருமா?
ஒருத்தவங்க சொன்னாங்க வீடியோவில், அதான் ட்ரை பண்ணி பார்க்குறேன். நம்மளும் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்ப்போம் வருதான்னு.
என்ன போன பெருசாக ஈக்குது. ஆசா
எல்லாம் போதை ஊரு.
ஃபஸ்ட்டில் போடுவோம்.
நான் பணம் இல்லை, போயிட்டான்.
பெரிய ஸ்குவாடா இருக்க உள்ளே
சரக்கடிக்கு
கூப்பிட மாட்டாரு பாரு, அவரை வெறி ஆகுது.
ஓகே, ஃபஸ்ட்டு மீன் போட்டு பார்ப்போம்.
யோ, மீன் முடியாது ரூம் மச்சான். அந்த மாதிரி
ப்ரோ, உனக்கு நான் மீன் பிடிக்கல, நீ ஏன்டான்னு கேட்கணும்.
ஏன்டா உடனே உன் மச்சான் ஆகாசம் தான் கொடுப்ப.
நீ இதெல்லாம் சொன்னீன்னா நானே
என்னங்க
நாக்கே போட்டாங்க.
பாக்கி
விட்ட உடனே ஒரு சின்ன மீன்.
ஓட்டா
டேய், கண்ணே எடுக்கல. யாரா உனக்கு?
இன்னைக்கெல்லாம் போறாங்க.
நான் கண்ணு குண்ணா,
ஃபஸ்ட்டு மீன் பிடிச்சாச்சு மக்களே.
எல்லாருக்குமே போயிட்டோன்னா அந்த கடமலை போய் அந்த ஒரு மீனுக்கே வைகி இல்லாத இடமா இருக்கு.
நான் கண்ணு எடுக்கல குண்ணா.
போல வீட்டுல இருக்காரு
ஓ, நல்லா உட்காந்துட்டு பிடிக்க வாட்டமாக இருக்குங்க.
சாணு அவனும் செல்லு, அவங்க அக்கா செல்லு எடுத்து அவன் யூஸ் பண்ணிட்டு இருக்கான்.
அது கொத்த மாட்டேது, இது மட்டும் தான் கொத்துது.
எவனும் தெரியலையே. ஒரு அரை மணி நேரம் போச்சு.
ஒண்ணு தூண்டி பார்க்கணும்னு போடு ப்ரோ. அதை தூண்டி எனக்கு நீ அடிச்சானே பெருசு தான் அடிப்பான், அந்த மாதிரி சில்லற கிடையாது.
கட்டு மீனை கட்டு. ஓகே போட்டுரு.
நீ பல்லு தெரிஞ்சு பாரா, அதை போட்டு பெருசு வாங்கினால கைட்டு இருக்குதுடா. பெருசு தான் மீன் இல்லை. நாங்கள் ஒரு நார்மலாக கேட்டாலே
அது கொத்திக்கிட்டே தான் இருக்கும்.
ரொம்ப
போயிடுச்சு. எல்லாம் ஓரத்தில் சின்னது மட்டும் இருக்காட்டுக்கு.
நானே தப்பு இந்த பழம் தோன்றதுக்குள்ள பெரிய மீன் வாங்கி எங்கள் வீட்டில் வேணாம், எங்கள் வீட்டில் என்ன இருந்தா என்ன பண்றது?
சொடுக்கு போடு.
வேண்டாம் வேண்டாம்.
அது சின்ன மீனுன்னு நினைக்கிறேன்.
அதாவது மீன் வாழட்டும்.
ஆனால் நல்லா உள்ளே இழுக்குது சூப்பராக.
இப்ப பாரு,
திருப்பி உள்ளே இழுக்குதுல்ல, அப்போ
ஆ விட்டுருச்சியா
இல்லைன்னா போகட்டும், வெயிட் பண்ணி அடிச்சுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை.
திருப்பி உள்ளே நல்லா இழுக்கும் போது வளர சார்.
நம்மளுக்கு தான் அந்த மீன்.
சாந்திரா சில டேய்.
என்ன சொல்ற?
ஆமா ஆமா,
சீரியஸ்லி? ஆ அங்க போய் வர்றாவ சூர்யாக்கு வர்றா.
எனக்கு இப்பதானா கொத்துது இல்ல போடுறாங்க. கொத்து
சூர்யா புள்ளை நீ வரா சாப்பிடுத.
பெருசு தூக்கி வெளியே அடிக்கிறேன் பாரு மூஞ்சில.
என்ன சொல்ற? போ.
அந்த தூண்டில கொத்துனாவே அது பெருசுதான்.
அப்பேற்பட்ட மீன்னா அப்போ உனக்கு தான்டா அது.
ஏன்னு கேளு, அது ஆயம் அதிகமா ஏத்தி போட்டுருக்குறேன்.
ம், அப்போ உனக்கு தான் உனக்கு தான்டா சூர்யா.
ஐயோ அம்மோ, ஒண்ணு காலைல இருந்து வெத்தலை போடலடா. வெத்தலை போட்டாதான் இது மீன் ஆகும் எனக்கு.
இரா பெருசாக தானே இருக்கும். வெயிட் பண்ணுறோம். ஈரா ஈரா ஈரா.
மூளை தூடா தூடா.
ஓய், ஓரளவுக்கு பெரிய சைஸ்.
டேய்
காமி எப்படி? Okay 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 okay.
guys, பெரிய மீன் Guys. நம்ம ஏரி சேர்ந்த மலை ஏரிக்கு வாங்க எல்லாம்.
டேய் போட்டு டக்குன்னு போடுற அடுத்தது.
ஏய் பெருசுடா.
நம்மளுக்கு தான்டா. அப்பா என் தம்பி ஒரு வேளை மீன் பிடிச்சான்டா. அவன்
உனக்கு மீன் வேணும்னு சொன்னா
அதான் இரு, எடுத்துட்டு வந்துடுறேன்.
மூணாவது
வேற அவர் வீடியோ எடுக்கிறா.
இல்லை, அதையான தூக்கி பிடிச்சி நானும் பிடிச்சி கூட.
பரவாயில்ல, ஆம்பளை சிங்கம்.
அது தெரியாமலாம் உடச்சுக்கோ. நான் சும்மா.
போட ஆகாஷ் எடுத்து பையில போட.
இந்தாண்ணே.
இந்தா காசு. நீ மீன் பிடியா காசு.
இந்தா.
போட அப்படியே தண்ணி கலக்கும்.
நல்லா மாட்டிச்சு.
நெரு மாட்டேன். அது என்ன எனக்கு மட்டும் தான் அங்கிருந்து வந்து மாட்டணுமோ?
உனக்கு நான் எப்படி பிடிக்க மட்டும் போட்டேன்.
ஆமா. ஏ இங்க வந்துடுறேன், அங்க நிக்க கூடாது. இங்க வந்து போடு. நான் குழப்பு டக்குன்னு வந்துருந்த பக்கம் நான் தூண்டி போடுவேன்.
ஆ பெருசாக ஒன்று மாட்டிக்கிச்சு. Super super. ஆ எடுத்து பண்ணிங்க.
இதுல பிடி ப்ரோ, அதுல பிடிக்காது, அப்படி பிடிக்காது. அந்த செவந்த அதை பிடி. பெரிய மீனா
அது கொத்தது மேல
வேறு இடத்து போட தானே எடுத்த?
மூச்சு மாத்தலான்ட்டு.
ஊச்சி மாத்திரம் நீ எடுத்த, ஆனா அது வாயில வச்சுட்டு நின்று இருக்குது.
சரி விடு விடு விடு.
நீ ஈத்தோன்னா அப்படி உள்ள எதுல
அந்த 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 கட்டை வரத்துல அப்படியே
இப்போ ஒரு குட்டி மீன்.
இந்த கட்ட வாசல.
ஆ
பெருசா இருக்கு.
அப்பா போய் போறோம்.
ஏ தள்ளுறா காசு, தள்ளுறா ஜானே.
எத்தனடா அந்த துண்டியா?
ஏய் பாடு, நீ தள்ளுறா பாடு, ஈத்துற போறது கூட தெரியடா. ஏன்டா ஏன் உயிர் வாங்குறேன்?
மக்களே, இந்த வீடியோவில் நம்ம அரிசி போட்டதுக்கு கண்டிப்பாக நல்லா மீன் கிடச்சிது. ஒன்று பெரிய மீனும் கிடச்சிது, மற்றதெல்லாம் சின்ன மீனாக கிடச்சிது. பட் நமக்கு ஒரு பெரிய மீன் கூட மாட்டலன்றது தான் ஒரு சோகமான விஷயம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. பாய் மக்களே.